இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா என்கிற ஒரு அறிஞரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்களுடைய மிக ஒரு அற்புதமான ஒரு சுருக்கமான புத்தகம் இருக்கிறது, உசூலுத்தீனி அல் இஸ்லாமி என்று சொல்லி, இஸ்லாத்தின் அடிப்படைகள் என்று. அது தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய அகீதாவை ரத்தின சுருக்கமாக சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் படித்து பாருங்கள். அந்த புத்தகத்தின் ஆரம்பத்திலேயே இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு மனிதனும் நான்கு விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நான்கும், ஒன்று அல் இல்ம், இரண்டாவது அல் அமல், மூன்றாவது அத்-தஅவா, நான்காவது அஸ்-சப்ர். அதாவது இல்ம் தேவை, ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயமாக இல்ம் தேவை. இரண்டாவதாக கற்ற இல்மை கொண்டு அமல் தேவை. மூன்றாவதாக அந்த அமல் செய்கிறவர் அதன்பால் மக்களை அழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நான்காவதாக இல்மையும் அமலையும் தஅவாவையும் செய்கிற போது நிறைய சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், சிரமங்கள் வரும், சவால்கள் வரும். அவற்றை எதிர்த்து செல்வதற்கு பொறுமை தேவை. இந்த நான்கையும் இமாம் அவர்கள் தன்னுடைய அந்த புத்தகத்தில் முதல் அம்சமாக ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டிய நான்கு அடிப்படைகள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதிலே முதலாவதாக அவர்கள் குறிப்பிடுவது அல் இல்ம், இல்மை குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே இல்ம் என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதற்கு மிக பிரதானமான இடத்தை தந்திருக்கிறது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக அனுப்ப முடிவெடுக்கிறான். அந்த காலகட்டம் ஜாஹிலியத் நிறைந்த ஒரு காலகட்டமாகும். ஜாஹிலியத் என்றால் ஷிர்கின் உச்சகட்டத்திலே மக்கள் இருக்கிறார்கள். ஷிர்கின் உச்சகட்டம், புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, சுப்ஹானல்லாஹ். அந்த மக்கள் பிரயாணம் செய்கிற போது கூட ஆடுகளை கொண்டு செல்வார்கள். கடவுள் பக்தி அவர்களுக்கு வந்தால் போகிற இடத்தில் மண்ணை குவிப்பார்கள், ஆட்டிலிருந்து பாலை கறப்பார்கள், அந்த மண்ணை ஒரு சேப்புக்கு கொண்டு வருவார்கள், அந்த மணல் குவியலை வணங்குவார்கள். இந்த அளவுக்கு ஷிர்கில் உச்சகட்டத்திலே அவர்கள் இருந்தார்கள். வரலாற்று நூல்களில் நம்ம பார்க்கிறோம், அந்த மக்கள் பிரயாணத்தில் செல்லும் போது நான்கு கற்களை எடுத்துச் செல்வார்கள். மூன்று கற்கள் சமைப்பதற்கு பயன்படுத்துவதற்காக, அடுப்புக்காக பயன்படுத்துவது. நான்காவது கல் அவர்களுடைய கடவுள். இப்படியான ஒரு கேவலமான நிலை. இதைவிட கேவலம் இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள், அவர்களுடைய பிரதானமான உணவு பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை கொண்டு செல்கிறவர்கள் உணவாக கடவுள் பக்தி அவர்களுக்கு வந்துவிட்டால் அந்த பேரிச்சம்பழத்தை வைத்து ஒரு சிலையை செய்வார்கள். சிலையை செய்து அதை அவர்கள் வணங்குவார், அதனிடம் துவா கேட்பார்கள். அதனிடம் துவா கேட்டுவிட்டு பிறகு பசி வந்தால் அதை எடுத்து சாப்பிட்டு விடுவார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படியான ஒரு மிக மோசமான நிலையில் அல்லாஹுடைய விஷயத்தில் இணை வைப்பதிலே அவர்கள் இருக்கிறார்கள். இதுபோல பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய கொலை, கொள்ளை போன்ற விபச்சாரம் போன்ற பாவங்கள் எல்லாமே அவர்களிடத்தில் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வாளேந்தி போராடுவார்கள். ஒருவருடைய ஒட்டகம் இன்னும் ஒருவருடைய தோட்டத்தில் மேய்ந்து விட்டதென்றால் அதை பேசி தீர்ப்பதெல்லாம் கிடையாது, அதற்காக வாளேந்துவது, போராடுவது. இப்படி இரத்த வெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விபச்சாரம் என்பது காபத்துல்லாவை வளைத்திருக்கிற பெரும்பாலான வீடுகளில் கொடி பறக்கும். அந்த கொடி பறந்தால் அர்த்தம் இந்த வீடு விபச்சார விடுதியாகும், நீங்கள் வந்து விபச்சாரம் செய்து விட்டு போகலாம், நவுதுபில்லா. அப்படியான ஒரு நிலையில் அந்த இடம் இருக்கிறது. அதுபோல மதுபானம் என்பது ஒவ்வொரு வீட்டிலுமே உற்பத்தி செய்யப்படக்கூடிய நிலைமையில் காணப்பட்டது. இப்படி ஒரு மோசமான சமுதாயம். இந்த சமுதாயத்தில் ஷிர்க்குத்தான் ஆக உச்சகட்ட நிலையில் இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா ஒரு ரசூலை அனுப்புகிறான், அவருக்கு வஹி அனுப்ப போகிறான். முதலாவது என்ன வஹியை அனுப்ப வேண்டும் என்று கேட்டால் நம்ம சொல்லுவோம் ஷிர்க்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்றுதான் நம்ம ஐடியா கொடுப்போம். ஆனால் அல்லாஹு தாலா ஷிர்க்கை பற்றி சொல்லவில்லை, மதுபானத்தை பற்றி சொல்லவில்லை, விபச்சாரத்தை பற்றி சொல்லவில்லை, கொலையை பற்றி சொல்லவில்லை. இவை எதை பற்றியுமே சொல்லாமல் அல்லாஹ் முதலாவது இறக்கிய வஹி என்ன எல்லோருக்கும் தெரியும். சூரத்துல் அலக்கினுடைய ஆரம்ப 5 வசனங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்கிற இந்த 5 வசனங்களும் தான் முதல் இறங்கியது. இந்த 5 வசனங்களில் எங்காவது ஒரு இடத்தில் தொழுங்கள் என்றிருக்கிறதா? எங்காவது ஒரு இடத்தில் நோன்பு பிடியுங்கள் என்றிருக்கிறதா? எங்காவது ஒரு இடத்தில் ஜக்காத்து கொடுங்கள் என்றிருக்கிறதா? அல்லது எங்காவது ஒரு இடத்தில் தௌஹீதை நிலைநாட்டுங்கள் என்றிருக்கிறதா? அல்லது ஷிர்க்கு செய்யாதீர்கள் என்றிருக்கிறதா? அல்லது உங்களுடைய பெண் குழந்தைகளை உயிரோடு நீங்கள் புதைக்காதீர்கள் என்றிருக்கிறதா என்றால் ஒன்றுமில்லை. இந்த 5 வசனங்களிலும் திரும்ப திரும்ப என்ன சொல்லப்படுகிறது என்றால் கல்விதான் சொல்லப்படுகிறது. அப்ப இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், ஒரு மனிதன் சரியாக, நேர்த்தியாக, நாகரிகமாக, பண்பாட்டோடு வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு கல்வி அவசியம் என்பது அழகாக சொல்லப்படுகிறது. இந்த கல்வியோடு ஆரம்பித்த இந்த இஸ்லாம் கல்வியை முழுக்க முழுக்க பரப்புகிறது. ஐயாமுல் ஜாஹிலியா என்கிற அந்த சமூக அந்த காலத்தில் வாழ்ந்த ஜாஹிலிய சமூகத்தை அறிவுள்ள சமுதாயமாக, நாகரிகம் உள்ள சமுதாயமாக மாற்றுகிறது. இந்த சஹாபாக்கள் என்பவர்கள் வானத்திலிருந்து இறங்கியவர்கள் கிடையாது, அல்லது விசேடமாக பூமியிலிருந்து முளைத்து வந்தவர்களும் கிடையாது. அவர்கள் இந்த ஜாஹிலிய சாக்கடைக்குள் இருந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த கல்வி அவர்களை அப்படியே மாற்றுகிறது. அந்த மாற்றம் சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய பெயரை இப்ப நான் அனஸ் என்று சொன்னால் நம்ம எல்லோருக்கும் கோபம் வரும், அபூ ஹுரைரா என்று சும்மா சொன்னா கோபம் வரும்.
இப்னு உமர் என்று சும்மா சொன்னால் கோபம் வரும். பின்னால் என்ன சொல்ல வேண்டும்? அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு என்று அவர்களுக்கு துஆ செய்யாமல் யாராவது ஒருவர் பேசினால், ஒரு மௌலவி பேசினால் நமக்கு கோபம் வருகிறது. சிலர் இந்த தமிழ் புத்தகங்களை படித்துட்டு அபூபக்கர் ரலி என்பார்கள். அதை சொல்லும் போது கூட விஷயம் தெரிந்தவர்களுக்கு கோபம் வருகிறது. பூரணமாக துஆ கேளுங்கள் அவர்களுக்காக. அவர் என்று சொல்வது கூட, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை அவர் என்று, உமர் ரலியல்லாஹு அவர்களை அவர் என்று சொல்லும் போது கூட நமக்கு கோபம் வருகிறது. அந்த அளவுக்கு ஒரு மரியாதை நம்மிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் அப்படி ஒரு சிறப்பை அவர்களுக்கு கொடுத்தான். இந்த சிறப்பை அவர்கள் பெறுவதற்கு காரணம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி, அவர்கள் பெற்றுக்கொண்ட கல்வியாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கல்வியை பற்றி இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவர்கள் விளங்கப்படுத்தும் போது, கல்வி இது அல்லாஹுவை அறிவது, அல்லாஹுடைய தூதரை அறிவது, இஸ்லாமிய மார்க்கத்தை ஆதாரங்களின் அடிப்படையில் அறிவது, இதுதான் கல்வி என்று சொல்கிறார்கள். இந்த கல்வியில் முதலாவது இடத்தை பெறுவது மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹுவை அறிவது என்பதாகும். இந்த அல்லாஹுவை அறிவது என்கிற கல்வியை பற்றி பேசுகிற இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் புகாரியிலே கிதாபுல் இல்ம் என்கிற ஒரு பாடம் கொண்டு வருகிறார்கள். அந்த பாடத்தில் பாபுன் அல் இல்மு கப்லல் கௌலி வல் அமல், சொல்வதற்கும் செய்வதற்கு முன்னால் அல்லது செய்வதற்கும் சொல்வதற்கும் முன்னால், அப்படி என்றால் அமல் செய்வதற்கும் தாவா செய்வதற்கு முன்னால் கல்வி அவசியம் என்று கொண்டு வந்து சூரா முஹம்மது என்கிற அத்தியாயத்தின் 19வது வசனத்தை அங்கே பதிவு செய்கிறார்கள். கிதாபு வந்து ஹதீஸ் கிதாபு, புகாரி என்பது ஹதீஸ் கிதாபு, நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த கிதாபிலே கிதாபுல் இல்ம் என்கிற பிரதானமான பாடத்தில் பாபுன் அல் இல்மு கப்லல் கௌலி வல் அமல் என்ற ஒரு பாடத்தை கொண்டு வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் சூரத்து முஹம்மதினுடைய 19வது வசனத்தை, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அறிந்து கொள், உன்னுடைய பாவத்திற்காக இஸ்திக்ஃபார் செய். இப்ப இங்கே அல்லாஹு தஆலா முதலில் வலியுறுத்துவது அல்லாஹுவை அறிவதைத்தான். குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் ஸ்பெஷலாக சூரத்துல் பக்ராவை நீங்கள் ஓதுகிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வஅலமு அன்னல்லாஹ, வஅலமு அன்னல்லாஹ, ஃபஅலமு அன்னல்லாஹ என்று சுமார், அதாவது சூரத்துல் பக்ரா உட்பட எல்லா இடங்களிலும் 30 வசனங்களில் அல்லாஹு தஆலா இப்படி சொல்லுகிறான். அல்லாஹ் இப்படிப்பட்டவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அலீம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ஹபீர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் கஃபூர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை அறிவது என்பது ஒரு மனிதனுடைய முதல் கடமையாகும். இது நன்றாக நாம் புரிய வேண்டும். அல்லாஹுவை நாம் சரியாக அறிய வேண்டும். உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவை ஈமான் கொள்ள நமக்கு கிடைத்த பாக்கியம் பெரும் பாக்கியமாகும்.
இந்த ஈமான் என்பது சஹாபாக்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள் என்றால், ஈமான் கொண்டதற்காக வேண்டி ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆசிப்னு வாயிலு சஹ்மி என்பவன் அந்த நெருப்புக்கு மேலே கட்டி தூக்குகிறான். அவனுடைய தொழில் வந்து கொல்லன் தொழில். கொல்லன் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், துருத்தி என்று இருக்கும். அதிலே ஒரு பம்ப் போல ஒன்று இருக்கும். அதை பம்ப் பண்ண பண்ண அங்கே இருக்கிற நெருப்பை அது மூட்டிக்கொண்டிருக்கும். அந்த நெருப்பிலே இரும்பை வைத்து பழுக்க வைப்பார்கள். அதை கத்தி செய்ய வேண்டும் என்றால் கத்தி செய்வார்கள், அல்லது கோடரி செய்ய வேண்டும் என்றால் கோடரி, தேவையான வாள் செய்ய வேண்டும் என்றால் வாள் செய்வார்கள். அப்படியான அந்த நெருப்புக்கு மேலே ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமான் கொண்டு விட்டார்கள் என்பதற்காக வேண்டி அவன் கட்டி தூக்கி நெருப்பை மூட்டுகிறான். ஒரு வரலாற்றாசிரியர் குறிப்பிடுகிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே சஹாபாக்கள் சிலர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் பள்ளிவாசலில் உட்கார்ந்திருக்கிறார்கள், மஸ்ஜித் நபவியிலே. அப்ப பொதுவாக மனித இயல்பு என்னென்றால், ஒரு இடத்துல பழைய நண்பர்கள் உட்கார்ந்தால் பழைய விஷயங்களை மீட்டுவது. அந்த அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் இஸ்லாத்திற்காக அவரவர்கள் செய்த தியாகங்கள் பற்றி பேசுகிறார்கள். அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லும் போது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய டேர்ன் வருகிறது. ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவும் பேசவில்லை. அவர்கள் தன்னுடைய மேலாடையை அப்படி தூக்கி காட்டியதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுகிறார்கள். ஏனென்றால் அவருடைய நெஞ்சு வயிற்று பகுதி வெறும் எலும்பும் வெள்ளையுமாகவே இருந்தது. அவர்களுடைய அந்த நெஞ்சிலும் வயிற்றிலும் சதை இருக்கவில்லை. ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், என்னை நெருப்புக்கு மேலே தலைகீழாக கட்டி தூக்குவான் ஆசிபின் வாயிலு சஹ்மி, இந்த நெருப்பை மூட்டுவான், மூட்டும் போது அந்த நெருப்பு என்னுடைய நெஞ்சிலும் வயிற்றிலும் பட்டு என்னுடைய சதை அப்படியே உருகி அந்த நெருப்பிலே விழுந்து நெருப்பு அணையும், அந்த அளவுக்கு என்னை கொடுமைப்படுத்துவான் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படியாக ஈமானை பெறுவதற்காக அவர்கள் நிறைய தியாகங்கள் செய்தார்கள். ஆனால் நமக்கு எந்த தியாகமும் கிடையாது, எந்த கஷ்டமும் கிடையாது, ஒரு கிளாஸுக்கு போறதும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சமூகத்தில் உள்ளவர்களுக்கு ஈமான் கிடைத்து விட்டது.